13 மாவட்டங்கள்ல கனமழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் நிறைய மாவட்டங்கள்ல மழை விட்டது போல காணப்படுகிறது. ஆனா அதுதாங்க இல்லை. மீண்டுமாக கனமழையினுடைய தீவிரம் குறிப்பிட்ட சில மாவட்டத்துல பதிவாக போகுது. அதுல 13 மாவட்டங்கள் நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த 13 மாவட்டங்கள்ல கண்டிப்பாக பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடத்துல கனமழையுமாக தீவிரமாக இருக்கும். சரி, அப்படி எந்த மாவட்டங்கள்ங்க மழை வந்து வரப்போகுதுன்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா நம்ம சொல்றோம். ஏன்னா இந்த மழை பொழிவு எல்லாமே நம்ம முன் அறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவு. இந்த ஆகஸ்ட் மாதம் ஏதோ தற்செயலாக பெய்யக்கூடியது கிடையாது. எப்பயில இருந்தும் நம்ம தேதிகள் சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம், மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு. அது போலதான் இந்த மழையினுடைய தீவிரமும் தமிழ்நாடு முழுவதுமாக பரவலாக பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து வரப்போகிற 3 நாட்களுக்கு 13 மாவட்டங்கள்ல மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையுமாக கொட்டி தீர்க்க போது. கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் உங்க மாவட்டத்துல மழைக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஆகவே நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. எதனால சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தேதிகள்ல எந்தெந்த நாட்கள்ல மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன் பெறட்டும். தமிழகத்தில் 13 மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரித்து அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு பரவலாக இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள்ல இந்த மழைக்கான வாய்ப்பு அதிகம் எதிர்பார்க்க முடியும். காலை மற்றும் பகல் நேரங்கள்ல மழைக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவாக இருக்கு. ஆனா இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் பரவலாக பெரும்பாலான மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள். வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. மழை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பரவலாக இரவு நேரங்கள் கூட நமக்கு மழை பெய்யலாம். சில இடங்களில் நள்ளிரவிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த இடங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா லேசானதிலிருந்து மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில எல்லா பகுதிகளிலும் பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழைங்கிறது உறுதியாக நமக்கு பதிவாகும். மிக கனமழை ஏதாவது இருக்குமா? மிக கனமழை அதாவது ஒரு 15 சென்டிமீட்டர் அல்லது 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இருக்குமானா கண்டிப்பா கிடையாது. 3 சென்டிமீட்டர்ல இருந்து 4 சென்டிமீட்டர் மழை வரை மட்டுமே இது போன்ற சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பரவலாக மழை தீவிரம் அடைய வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த 4 மாவட்டத்துல 80% வரை மிதமான மழையும் 20% அதாவது பகுதியாக கனமழை வரை எதிர்பார்க்கப்படுது. மாவட்டத்துல எல்லா பகுதிகளிலும் மழை கிடைக்கும், அதனால கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மாவட்டம் முழுவதுமாகவே பரவலாக கனமழை தீவிரம் கண்டிப்பா இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது.
அதே மாதிரி உள் மாவட்டத்துல லேசான மழை மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்பும் அதிகம் நம்ம எதிர்பார்க்க முடியும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இங்க லேசான மழை மற்றும் மிதமான மழையா இருக்கும். அதே மாதிரி ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்கள் தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் பரவலாக லேசானதிலிருந்து மிதமான மழை வரை எதிர்பார்க்கலாம். ஏன்னா தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே கேரளா, கர்நாடக மாநிலங்கள்ல பரவலாக நல்ல மழை பெய்து வருகிறது. குறிப்பாக கர்நாடக மாநிலம் பெங்களூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஒரு வார காலமாக நல்ல மழை பொழிவு பதிவானது பார்த்தோம். தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் நம்ம தமிழக கர்நாடக எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற இடங்கள்ல நல்ல மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நீடிக்க போகுது. மிதமானதிலிருந்து கனமழை பெய்யும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஆகவே வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையுமாக தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல குறிப்பா தமிழக கேரள எல்லையோர பகுதி. இப்ப நம்ம பார்க்க போறது தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தமிழக கேரள எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும் ஒரு சில இடங்களில் சற்று வலுவான மழை பொழிவும் எதிர்பார்க்கலாம். அதாவது மலை பகுதிகளில் சற்று வலுவான கனமழை பொறுத்தவரை இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமான மழை அல்லது லேசான மழை விட்டு விட்டு பதிவாகும். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மழைக்கான வாய்ப்பும் தொடர்ந்து எதிர்பார்க்கப்படுது. ஆகவே எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழைக்கான தீவிரம் இருக்கும். அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள், 2-3 நாட்களுக்கு மட்டும் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வெயில் வரப்போகுதுங்க. மீண்டுமாக ஜூலை மாதத்துல ஒரு கட்டத்துல வெயில் அதிகமா இருந்துச்சு பாருங்க. அதே போலவே இந்த ஆகஸ்ட் மாதங்களிலும் இன்னொரு பக்கம் வெயிலுக்கான வாய்ப்பு இன்னும் சீக்கிரத்துல வரப்போகுது. அதுக்கப்புறம் எப்பொழுது மழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் கண்டிப்பா உங்களுக்கு நம்ம சொல்றோம். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள். டெல்டா பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசான மழை பொழிவு மட்டும் எதிர்பார்க்கலாம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் சில இடங்களில் லேசான மழையும் சில இடத்துல மிதமான மழையும் பெரும்பாலும் வானம் மேகமூட்டமா இருக்கும். இங்க பெய்யக்கூடிய மழையுமே இரவு நேரத்துல தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டாவினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் பெரும்பாலும் இரவு நள்ளிரவில் மட்டுமே அந்த லேசான மழை, மிதமான மழை அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியும். மற்றபடி நமக்கு வந்து மிக கனமழை, அதி கனமழை, அதி தீவிர கனமழை இப்படிலாம் நமக்கு வந்து டெல்டாவில் இருக்காது. ஏன்னா நமக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டில் இனி கிடையாது. எல்லாமே வந்து ஒரு லேசான மழை பொழிவும் மிதமான மழை பொழிவுமாவே நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். ஆகவே தொடர்ந்து நம்ம கடந்த சில நாட்களாக அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஏற்கனவே நமக்கு மழையெல்லாம் வந்தாச்சுங்க. தஞ்சாவூர்ல 10 சென்டிமீட்டருக்கு மேல நமக்கு மழை பொழிவு, அதே மாதிரி திருவாரூர் மாவட்டங்கள்ல 8 சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிவுலாம் இந்த ஆகஸ்ட் மாதங்கள்ல பதிவாகியாச்சு. ஆகவே பெய்யக்கூடிய மழையை விட, சராசரியான மழையை விட சில மாவட்டங்கள்ல கூடுதலாகவே நமக்கு மழை வந்து பதிவாயிருக்கு. ஏதோ நமக்கு வந்து மிதமான மழை மட்டும்தான் நிறைய பேர் நினைச்சிருந்தீங்க. ஆனா மிக கனமழையே வந்து பதிவாகிட்டு போயிருக்கு. ஒரு நவம்பர் மாதத்துல எந்த அளவுக்கு ஒரு மழை பெய்யுமோ அந்த மாதிரியான ஒரு மழை பொழிவு கடந்த ஒரு வாரமாக நம்ம ஆகஸ்ட் மாதத்துல பார்த்தோம். மீண்டுமாக இது போன்ற ஒரு மழை பொழிவு எப்பொழுது பதிவாகும் அப்படிங்கிற தகவலை சீக்கிரமா உங்களுக்கு நம்ம சொல்றோம். கடைசி வரைக்கும் நீங்க தொடர்ந்து வானிலை அறிவிப்புகளை ஒவ்வொரு நாளும் நீங்க கேளுங்க. கண்டிப்பாக மிக பயனுள்ளதாக இருக்கும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டத்தினருக்குரிய ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை தொடரும். பெரும்பாலும் காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில பகுதிகளில் சாரல் மழையாக இருக்கும். மற்றபடி நமக்கு இந்த மாலை நேரங்களுக்கு பிறகு இரவு நள்ளிரவு நேரங்களில் தென் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழை கண்டிப்பாக கிடைக்கும். வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி பொறுத்தவரை உருவாச்சுங்க. அதனாலேயே நமக்கு கடந்த சில நாட்களாக நல்ல மழை பொழிவு ஆகஸ்ட்ல. ஆகவே மீண்டும் அடுத்த காற்று சுழற்சிகள் எப்பொழுது உருவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பருவமழையினுடைய தீவிரம் இனி வரும் நாட்கள் தான் இன்னும் அதிகமாக இருக்க போகுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், செப்டம்பர் மாதம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இருக்க போகுது. அதுக்கப்புறம் தான் படிப்படியாக நமக்கு அடுத்து வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 15க்கு மேல தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலையும் வாய்ப்பு இருக்கு. நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.